தீபாவளி அன்று காலை முதல் மாலை வரை, இரவு வரைன்னே வச்சுக்கோங்களேன், காலையில இருந்து நைட்டு வரைக்கும் என்னென்னலாம் மக்கள் செய்யணும், எப்படி இந்த தீபாவளியை கொண்டாடுவது சிறப்பு?
நார்மலாக வீட்டில் என்ன ஸ்வீட் என்ன சாப்பிட்டுட்டு அன்றைக்கி நார்மலாக ஒரு டப்பா பட்டாசு ரெண்டு பட்டாசு ஒரு ஆசைக்காது வெடிச்சிட்டு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான விஷயம் ரெண்டு சொல்கிறேன். நார்மலாக நீங்கள் வீட்டிலலாம் பட்டாசு வெடிப்பீங்க, சமைச்சிங்க, சாப்பிடுங்க, இது ஆஸ் யூஸ்வல் நார்மலாக பண்ணுறது பண்ணுங்கள், தப்பே இல்லை. ஆனால் ஒன்று மட்டும் மக்கள் உங்களுக்கு மூணாவது ஒரு விஷயம், நார்மலாக எல்லா தீபாவளி கொண்டாடியாச்சு, சாப்பிட்டாச்சு, எல்லாம் முடிஞ்சிச்சுன்னா ஈவினிங் சூரியன் மறைஞ்சதுக்கு பிறகு ஒரு சாயந்தரம் 6:30 7 மணி வேலையில் முடிஞ்ச அளவுக்கு அன்னைக்கு வழிபட வேண்டிய ஒரு தெய்வம்னு பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு போகணும்னு ஆசைப்பட்டா சொன்ன அனைத்துமே இந்த தீபாவளி நீங்கள் பண்ணுங்கள். இன்ஷால்லா அடுத்த தீபாவளிக்கு இதோட ஒரு 5 மடங்கு நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறிந்திருப்பீங்க. ஸோ நம்பிக்கையோடு பண்ணுங்கள், நல்லதே செய்யுங்க, நல்லதே நடக்கும்.
MaruJenmam நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். புழல் காவாங்கரை ட்ரிபிள் எம் டவர்ஸ்ல இருக்கக்கூடிய மாலிக் பாய் அவர்களை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் பாய்.
வணக்கம்மா.
பாய், இன்னைக்கான டாபிக் தீபாவளி. தீபாவளி அன்று காலை முதல் மாலை வரை, இரவு வரைன்னே வச்சுக்கோங்களேன், காலையில இருந்து நைட்டு வரைக்கும் என்னென்னலாம் மக்கள் செய்யணும், எப்படி இந்த தீபாவளியை கொண்டாடுவது சிறப்பு?
ரொம்ப முக்கியமான விஷயத்தை கேட்டிருக்கீங்க. ஸோ தீபாவளின்றது பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாலாம் ஒன்றும் இல்லைம்மா, ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக நம்ம கொண்டாடலாம், அதுவும் ஹாப்பினஸாக கொண்டாடலாம். மைண்டை ரிலாக்ஸாக வச்சுட்டு காலையில் ஒரு 5:30 மணிக்கு பிரம்மமுகூர்த்தத்தில் எழுந்திரிச்சு ஒரு சூரியன் உதிரத்துக்கு முன்னாடி எந்திரிச்சு தலைக்கு குளிக்கணும். தலைக்கு குளிக்கும் போது பார்த்தீங்கன்னா நார்மலாக குளிக்காமல் எண்ணெய் வச்சு தலைக்கு குளிக்கணும். அந்த எண்ணெய் வச்சதுலேயே ஒரு ஸ்பெஷல் என்னென்னா சீக்கா வச்சு தலைக்கு தண்ணி ஊற்றணும். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பாரம்பரியமாக பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் சொல்லி கொடுத்தாங்க, தீபாவளி அன்னைக்கு தலை தேய்ச்சி தான் நேற்று குளிக்கணும்.
ஆமா.
இது வந்து நம்மளோட பாடிக்கும் நல்லது, நம்மளோட மைண்டுக்கும் நல்லது, அப்புறம் பாரம்பரியத்துக்கும் அது நல்லாயிருக்கும். ஸோ தலைக்கு எண்ணெய் வச்சு சீக்கா வச்சு குளித்து முடிச்சுட்டு நார்மலாக வீட்டில் என்ன ஸ்வீட் என்ன சாப்பிட்டுட்டு அன்றைக்கி நார்மலாக ஒரு டப்பா பட்டாசு ரெண்டு பட்டாசு ஒரு ஆசைக்காது வெடிச்சிட்டு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான விஷயம் ரெண்டு சொல்கிறேன். நார்மலாக நீங்கள் வீட்டிலலாம் பட்டாசு வெடிப்பீங்க, சமைச்சிங்க, சாப்பிடுங்க, இது ஆஸ் யூஸ்வல் நார்மலாக பண்ணுறது பண்ணுங்கள், தப்பே இல்லை. ஆனால் ஒன்று மட்டும் மக்கள் உங்களுக்கு சொல்கிறேன், கம்பல்சரி எந்த வீடாக இருந்தாலும் பக்கத்து வீட்டுக்காரனாலும் எதிர் வீட்டுக்காரன் பகையாளியாக இருப்பான். கம்பல்சரி உங்க கூட ஒரு சின்ன சண்டை போட்டு ஒரு மனக்கசப்புல கூட பிரிஞ்சிருப்பாங்க. அந்த மாதிரி இருந்து எந்த வீட்டில் இருக்கீங்களோ அப்படி அவங்க எந்த மதமாக இருந்தாலும் பரவாயில்ல, உங்கள் வீட்டில் ஸ்வீட் செஞ்சீங்கன்னா நீங்கள் கொடுக்கலாலும் இல்லை சின்ன உங்கள் வீட்டு பசங்க மூலியமாவோ இல்லை நீங்களே கூட போயிட்டு அவங்க வீட்டில் ஒரு ஸ்வீட்டை கொடுங்க. இது நான் சொல்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம போய் எப்படி அவன் தான் தப்பு பண்ணா நம்ம நிற்கக்கூடாதுன்னு கிடையாது. நான் இது உங்களுக்காக சொல்கிறேன், உங்கள் வாழ்க்கைக்காக சொல்கிறேன். ஏன்னா இங்கே எதுவுமே கொண்டு வரல, எதுவுமே கொண்டு போக போகிறதும் இல்லை. ஸோ எதிர்க்க பக்கத்துலேயே சுற்றி இருக்கிறவங்க சண்டை கிண்டை போட்டிருந்தீங்கன்னா, ஏன்னா கம்பல்சரி வீடுன்னா வாசல்லாம் சண்டை வரதான் செய்யும். டாகால வரலாம், மனுஷனால வரலாம், வண்டி நிப்பாட்டும் போது வரலாம், பார்க்கிங்கில் வரலாம். அந்த மாதிரி அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கீங்களோ, இண்டிவிஜுவல் ஹவுஸில் இருக்கீங்களோ, ஸோ அந்த தயவு செஞ்சு சொல்கிற மக்கள், இது உங்கள் நன்மைக்காக சொல்கிறேன்.
எந்த பகையால் இருந்தாலும் சரி, யாரும் இங்கே பகையால வரைய போது இருக்கக்கூடாது. ஸோ செய்கிற பலகாரத்தை அந்த ஸ்வீட்டையோ இன்னும் சாப்பாடையோ அவங்ககிட்ட கொஞ்சம் கொடுங்க. எப்படி இப்போ கூட வீடு தேடி போயிட்டீங்கன்னா வராதிங்க வேணாம்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. ஸோ வாங்குவாங்க. அவங்க சாப்பிட்றாங்களோ சாப்பிடலையோ அது அப்பாற்பட்ட விஷயம், நீங்கள் கொடுத்துருங்க. ஒன்று. ரெண்டாவது, உங்கள் சொந்தத்திலேயே அண்ணனோ தங்கச்சியோ அக்காவோ மாமாவோ யாராவது தயவு செஞ்சு பிரிஞ்சிருந்தீங்கன்னா பிரிஞ்சு இருக்காதீங்க. ஏன்னா வாழ போகிறது கொஞ்ச நாள் தான், எதுவுமே கொண்டு போகிறதில்ல. திருப்பியும் சொல்கிறேன், அன்றைக்கி ஏன்னா வீட்டில் பலகாரம் செஞ்சுட்டு அந்த பண்டிகை நீங்கள் அவங்கள மீட் பண்ணுறதுக்கு ஒரு சாக்காக வச்சுக்கோங்க. தயவு செஞ்சு அவங்கள தேடி போங்க. உங்களுக்கு வயசில் பெரியவங்களாக இருந்தாலும் பரவாயில்ல, சின்னவங்களாக இருந்தாலும் பரவாயில்ல, அவங்கள தேடி பெரியவங்களாக இருந்தால் போய் ஆசீர்வாதம் வாங்கிட்டு அந்த பலகாரத்தை கொடுத்துட்டு அவங்கக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு வாங்க. ஏன்னா நம்ம ரொம்ப வாழ்க்கையில் நல்லா இருக்கணும்னு நினச்சோன்னா நம்மளோட பெரியவங்களோட ஆசீர்வாதம் நம்மளுக்கு முக்கியமான ஒரு விஷயம். ஸோ அதனால் பகையை வளர்த்துக்காதீங்க. எதிர் வீட்டுக்காரனாக இருந்தாலும் சரி, சுற்றி இருக்கணும்னாலும் சரி, பக்கத்து வீட்டுக்காரனாலும் சரி, அதேமாதிரி சொந்தமாக இருந்தாலும் சரி, அன்றைக்கி ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் இறங்கி போய் கேட்டிங்கன்னா மறு வருஷம் பார்த்தீங்கன்னா அவன் உங்கள் வீடு தேடி வருவான். ஸோ இதில் வந்து உங்களுக்கு ஒரு நன்மை நடக்கும். ஸோ ரெண்டு. மூணாவது ஒரு விஷயம், நார்மலாக எல்லா தீபாவளி கொண்டாடியாச்சு, சாப்பிட்டாச்சு, எல்லாம் முடிஞ்சிச்சுன்னா ஈவினிங் சூரியன் மறைஞ்சதுக்கு பிறகு ஒரு சாயந்தரம் 6:30 7 மணி வேலையில் முடிஞ்ச அளவுக்கு அன்னைக்கு வழிபட வேண்டிய ஒரு தெய்வம்னு பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு போகணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா குபேரன் கோவிலுக்கு முக்கியமாக போயே ஆகணும். ஸோ லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருப்பேன், துணி வாங்கணும், நல்ல ட்ரெஸ், புது ட்ரெஸ் வாங்கணும், விளக்கு வாங்கணும், சாமி படம் வாங்கணும், ஒரு கோல்டு வாங்கணும். அட்லீஸ்ட் கோல்டு வாங்க முடியலாம், வெள்ளியாவது வாங்கணும்னு ஒரு வீடியோ சொல்லியிருப்பேன் லாஸ்ட்டு போட்ட வீடியோவில், தீபாவளிக்கு சம்மந்தப்பட்ட வீடியோ. ஸோ அந்த மாதிரி அந்த நம்ம சாமியை கும்பிட்டுறோம், நல்லா குளிச்சிடுறோம், சுத்தபத்தமாயிடுறோம், நாலு நல்ல மக்களையும் பார்த்துடுறோம். சண்டையை கூட பார்த்திங்கன்னா முடிஞ்சிருது. ஸோ ஈவினிங் பார்த்தீங்கன்னா குபேரன் கோவிலுக்கு போகணும். இல்லை பை, குபேரன் நார்மலாக வழிபடுறது, அன்றைக்கி குபேரன் கோயிலில் வழிபட்டீங்கன்னா 100% ரிசல்ட் வரும். இல்லை பை, சுற்று வட்டாரத்தில் 50 கிலோமீட்டர் 100 கிலோமீட்டர் குபேரன் கோயிலே இல்லை பை எனக்கு அப்படின்னா பக்கத்தில் இருக்க நார்மலாக அம்மன் கோயிலுக்கு போங்க. ஆனால் அன்றைக்கி சூரியன் நம்ம ஆரம்பித்த 6 மணிலேருந்து சாயந்தரம் 6 மணிக்குள்ளே கோயில் உள்ள காலை நீங்கள் வச்சே ஆகணும். இது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, நடக்க முடிகிற கேட்டகரியில் இருந்தால் தாராளமாக போகலாம். ஸோ நார்மலாக கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வெளில போகிறது, சொந்தக்கார வீட்டுக்கு போகிறது, படத்துக்கு போகிறது, பீச்சுக்கு போகிறது, அது உங்களோட சௌகரியம். ஆனால் நல்ல விஷயம் இந்த 3 பண்ணுங்க. முதல்ல உங்களை நீங்கள் சரி பண்ணிக்கோங்க. ரெண்டாவது கரெக்டான சாப்பிட்டுடுங்க. மூணாவது மற்றவங்களையும் சாப்பிட வைங்க. நாலாவது சொந்தத்தை போய் பாருங்கள். அஞ்சாவது சொன்ன அந்த கோவில் விஷயத்த பண்ணுங்க. இல்லை போய் நான் சாயந்தரம் போக முடியாது போய் காலையில் கோயிலுக்கு போகலாம்னா தாராளமாக போகலாம், தப்பே கிடையாது. காலையில் கூட போயிடலாம். ஆனால் ஈவினிங் போனால் நல்லாயிருக்கும். அன்றைக்கி மட்டும் போக முடியாது, இல்லை போய் நான் வேணால் ஊருக்கு பயணம் பண்ண போகிறேன், லாங்காக போக போகிறேன், ஸோ நடுவில் எனக்கு இருக்க முடியாதுன்னா காலையில் கூட போயிடலாம். ஸோ தப்பே கிடையாது. நான் சொன்ன அனைத்துமே இந்த தீபாவளி நீங்கள் பண்ணுங்கள். இன்ஷால்லா அடுத்த தீபாவளிக்கு இதோட ஒரு 5 மடங்கு நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறிந்திருப்பீங்க. ஸோ நம்பிக்கையோடு பண்ணுங்கள், நல்லதே செய்யுங்க, நல்லதே நடக்கும்.
ரொம்ப ரொம்ப சிறப்பா சொன்னீங்க பாய். தீபாவளி அப்படிங்கிறது ஹிந்து பண்டிகை தான் அப்படின்னு இல்லாம ரொம்ப அழகா அந்த மக்கள் எப்படி கொண்டாடணும், எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதுல இருந்து அவங்க ஸ்வீட் செஞ்சு மத்தவங்களுக்கு கொடுத்து நட்பை புதுப்பிக்கிற வரைக்கும் ரொம்ப ஒரு அருமையான தகவலா மக்களுக்காக இன்னைக்கு சொல்லிருக்கீங்க. நன்றி பாய்.
நன்றிம்மா.